தனி ஒருத்தியின் தமிழுறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புத்தக காதலியின் பிதற்றல். புத்தக காதலர்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம். காதலிக்கிறேன், புத்தகங்களை காதலிக்கிறேன். காதல் கொடுப்பதும் அல்ல, பெறுவதும் அல்ல, அது நிகழ்வது என்கிறார்கள். எனக்கும் நிகழ்கிறது எப்போதும். என்னுடையது ஒற்றை காதல் அல்ல, அது கற்றை காதல். ஆம், புத்தகங்கள் என்பதுதான் என் கற்றை காதலர்கள் தங்களுக்கு பொதுவாக சூட்டிக்கொண்ட ஒற்றை பெயர். ஒரு எழுத்தாளரின் எண்ணமெனும் கருவில் உதித்து, எழுத்து எனும் கருவறையில் வளர்ந்து, அச்சுக்கூடமெனும் பிரசவ அறையிலிருந்து வெளிவரும் போதே சாகாவரத்தை சொந்தமாக்கிக் கொள்ள தெரிந்த வித்தைக்காரர்கள் என் காதலர்கள். புத்தக கடை எனும் சுயம்வர அரங்கிலிருந்து அவர்களை அழைத்து வரும்போதே ஆரம்பமாகிவிடும் எங்கள் ஆனந்த கூத்தாட்டம். என் புத்தக காதலர்களோடு எனக்கு இருப்பதெல்லாம் இரண்டே இரண்டு ஆசைகள் தான். ஒன்று, தீரா காதலோடு ஆயிரக்கணக்கில் அவர்களை கட்டி அணைத்து என் சொந்த வீட்டின் நூலகம் எனும் மஞ்சத்தில் அவர்களோடு சல்லாபிக்க வேண்டும். இரண்டு, அவர்களைப் போலவே எண்ணற்ற எழுத்து குழந்தைகளை புத்தக வடிவில் பெற்று போட வேண்டும். அவ்வளவுதான். தோழமைகளே, சலித்து போகிற ஒரே மாதிரியான முயற்சிகள் தோற்று போகிற மாற்றம் தேவைப்படுகிற இந்த வாழ்க்கையில் சிறிய மாறுதலும் ஆறுதலும் வேண்டுமா? புத்தகங்களை காதலித்து கைப்பிடியுங்கள். அன்புடன் புத்தக காதலி தனி ஒருத்தி ஆரா அருணா.